விஷயம்னு சொன்னால், நம் அனைவருக்கும் தேவையான பொருளாதாரம், அது யாராக இருக்கட்டும், அவர்களுக்கு பொருளாதாரம் என்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதனாலே அப்படிப்பட்ட இந்த பொருளாதாரத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்களை ஒன்றை நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது நமக்கு இன்னும் புதிய வீடியோக்களை போடுவதற்கு ஆர்வத்தை உண்டாக்கும். கணித்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் இருக்கிறது. அது ஒவ்வொரு பெயரும் விசேஷமானது. அந்த பேரை அந்த முறைப்படி ஓதிட்டு வந்தோம்னு சொன்னோம்னா நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம என்ன தேவைக்கான ஓதுகின்றமோ அது கிடைக்கும். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான பேர் என்ன சொன்னால் முகுனி. முகுனின்னு சொன்னால் வளம் மிக்கவன், எல்லா வளங்களும் அவன் கையில் தான் இருக்கிறது. யா முகுனி யா கனி, யா கனி யா முகுனி என்று சொல்லக்கூடிய இந்த பேரை தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதப்போகின்றோம். அதை நான் வந்து உங்களுக்கு என்னுடைய கீழே வீடியோவில் போடுறேன். அந்த பேரை எழுத்த அரபிலையும் எழுதுறேன், தமிழ் எழுதிக்கிறேன், பார்த்துக்குங்க. யா கனி யா முகுனி. யா கனின்னு சொன்னால் வளமிக்கவன், யா முகுனினா வளத்தையெல்லாம் உள்கொண்டுள்ளவன். அது ரெண்டுமே ரெண்டு அர்த்தம் தான். யா கனி யா கனி யா முகுனி, யா கனி யா முகுனி என்பதை நீங்கள் ஒவ்வொரு மகரிப் பின்பும் ஃபஜருக்கு பின்பும் ஆயிரத்தி நூறு தடவை ஓத வேண்டும். இது ஓதுவதற்கு முன்பாக சலவாத் பதினோரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் பதினோரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா பதினோரு தடவை ஓதிட்டு யா அல்லாஹ். அதுக்கப்புறம் இந்த யா முகுனி யா கனி யா முகுனி யா கனி கா கா யா கனி யா முகுனி என்பதனை ஆயிரத்தி நூறு ஓதிட்டு துவா செய்ய, யா அல்லாஹ் இதனை பரக்கத்தை கொண்டு எனக்கு வருமானத்திலே வாழ்க்கையிலே பரக்கத் செய்வாயாக, பொருளாதாரத்திலே பரக்கத் செய்வான்னு சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பொருளாதாரம் பல வழிகளிலிருந்து அல்லாஹ் கிடைக்க உதவி செய்வான். அதன் காரணமாக உங்களுடைய கடன்கள் நீங்குவதற்கும் வாழ்க்கையிலே பரக்கத்து ஏற்படுவதற்கும் வளங்கள் பெருகுவதற்கும் அது காரணமாக அமையும். அதனே இன்ஷா அல்லாஹ் இதை நான் ஓதிட்டு வாங்க. அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய துவா கபுலாகணும்னு சொன்னால் ரெண்டு விஷயங்களை நம்ம வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். ஒன்றாவது என்னென்னா, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துவா சீக்கிரமே கபுலாக இருக்கிறது காரணம் அமைகிறது. நன்மைன்னா என்ன?
முதல்ல நன்மை நாமும் செய்யணும், நன்மை ஏவணும். தீமை விட்டு நாமும் தவிர்த்து கொள்ளணும், தீமை தடுக்கணும். நன்மையான விஷயங்கள்னு சொன்னால் அஞ்சு நேரம் அந்தந்த நேரத்தில் தொழுகிறது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபி தொழ முயற்சி செய்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் ஏழைகளுக்கு நம்ம முடிந்தளவு ஜக்காத்து கொடுப்பது, தர்மம் கொடுப்பது, ஏழைகளுக்கு உதவுவது, உற்றார் உறவினருக்கு உதவுவது, கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்வது, அண்டை வீட்டுக்காருக்கு வந்து உதவி செய்வது, கொடுக்கல் வாங்கலை வந்து நேர்மையாக இருக்கிறது, நல்ல முறையில் பேசுகிறது, எல்லாட்டையும் இனிமையான முறையில் பேசுகிறது, எல்லாட்டையும் பண்பாக பண்பாக நடந்து கொள்கிறது, இதெல்லாம் நற்குணங்கள். அதே மாதிரி நல்ல விஷயங்கள். அதே மாதிரி தீமையான விஷயம் என்னன்னு சொன்னால் விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சூதாடுறது, செய்வினை செய்கிறது, கொலை கொள்ளை தற்கொலை, மற்றவங்களை பற்றி தப்பாக பேசுகிறது, புறம் பேசுகிறது, மற்றவங்களை அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போது நன்மையான விஷயங்களை செய்ய வேணும், தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் இதை வந்து மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருக்க வரையிலே அல்லாஹ்வுடைய வேதனை இறங்காது. நிமிஷம் சொன்னாங்க, யார் நன்மை ஏவி தீமையை தடுக்கலையோ அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க? அல்லாஹ்வோட துவா செய்வாங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுக்க வரையிலையும் நம்முடைய துவா கபூலாகும், அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஆகவே நம்ம வாழ்க்கையை என்ன செய்யணும்? நன்மை ஏவி தீமை தடுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் ரொம்ப எளிமையான வழி. இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதை உங்கள் தெரிஞ்சவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய ஷேர் செஞ்சிருங்க. அப்போ நம்மளால் போய் எல்லோரும் பேசிகிட்டு இருக்க முடியாது. இதில் நம்ம விஷயம் சொல்லியிருக்கிறோம். இந்த விஷயங்கள் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு பத்து பேருக்கு அனுப்பிட்டீங்கன்னு சொன்னால் பத்து பேருக்கு நீங்கள் இதை வந்து நன்மை ஏவி தீமை தடுத்துக்காக கூட்டத்தில் வந்துடுவீங்க. இது மாதிரி ஒவ்வொருவரும் செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யும்? பல லட்சக்கணக்கான மக்களுக்கு போயிடும். அதன் காரணம் இதன் காரணம் யாரெல்லாம் அமல் செய்கின்றார்களோ அந்த நன்மை, அந்த அமலுடைய நன்மை நமக்கு கிடைக்கும், அவங்களுக்கு கிடைக்கும். அது அல்லாட அவங்களுடைய நன்மையை குறைக்க மாட்டான். ஆகவே நன்மையேவி தீமை தடுப்பது என்பது மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு அமல். ஆகவே அந்த கூட்டம் வெற்றியாளர் கூட்டம். அந்த கூட்டத்தில் நாம் அணிந்து கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.